அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சூப்பராக ஒரு மஞ்சள் லட்டு செய்யலாம் வாங்க. ரொம்ப ஈஸிங்க மஞ்சள் லட்டு செய்கிறது. பதம் மட்டும் கரெக்டாக தெரிஞ்சால் போதும். ஒரு கிலோ மாவுக்கு ஒன்றரை கிலோ சர்க்கரை அப்படிங்கிறதுல நான் ரேஷியோவில் எடுத்திருக்கேன்.
Halfway
சர்க்கரையை நல்லா பாகு காய்ச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கம்பி பதம் வர மாதிரி பாகு காய்ச்சி தூக்கி பார்த்தா கம்பி மாதிரி விட்டு வரணும். இதுதான் பதம். பார்த்து இறக்கி வச்சுக்கோங்க. அடுத்தது மாவை நல்லா சலிச்சு, கடல மாவை நல்லா சலிச்சு இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வச்சு நல்லா கல கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு இந்த கண்ணு கண்ணாக இருக்க சட்டகத்தில் வந்து இந்த மாதிரி ஊற்றி நம்ம எண்ணெயில் விடும்பொழுது அப்படியே பூந்தி மாதிரி நல்லா எண்ணெயில் ஒழுகும். நல்லா பொரி ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அரிச்சு எடுத்துருங்க. அரிச்சு எடுத்துட்டு அதை ஒரு இதில் நம்ம ஜீரா காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம போட்ட எல்லா மாவுமே இந்த மாதிரி பூந்தி மாதிரி எடுத்து அந்த ஜீராக்குள்ளே போட்டுட்டு நல்லா உள்ளே போட்டு நல்லா பிசையணும். இது கூட வந்து கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, வாசனை கற்பூரம் அது போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவுமே பூந்தி மாதிரி எடுத்து ஜீரோவில் போட்டுட்டு ஜீராவில் நல்லா இந்த மாதிரி பூந்தியை வச்சு நல்லா தட்டுங்க. அப்போ தான் நல்லா பதமாகும் நம்ம உருண்டை பண்ணுறதுக்கு. கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு வீட்டிலே செஞ்சு கொடுத்தா ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி.